அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு பத்து, பாடம் சமூக அறிவியல் வரலாறு, அலகு எட்டு, அலகு தலைப்பு தேசியம் காந்திய காலகட்டம். கச்சல் விளைவுகள், தேசியவாத காலனித்துவ கீழ்த்திசை நாடுகளின் மரபு, ஜனநாயகம், சத்தியாகிரகம் மற்றும் சுதந்திரம் போன்ற விதிமுறைகளையும் கருத்துக்களையும் வரையறுத்தல். கடின பகுதி, காந்தியடிகள் நடத்திய தொடக்க கால சத்தியாகிரகங்கள். துணை தலைப்புகள்: ஒன்று சம்பரான் சத்தியாகிரகம், ரெண்டு ரவுலட் சத்தியாகிரகமும் ஜாலியன் வாலாபாக் படுகொலையும். பாட அறிமுகம். ஒரு தேசத்தை உருவாக்குறதுல ஒரு தலைவரோட பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும். இத்தாலியை உருவாக்குன கரிபால்டியா இருக்கட்டும், அமெரிக்க சுதந்திர போரில் அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பை எழுதின தாமஸ் ஜெபர்சனா இருக்கட்டும், வியட்நாமை உருவாக்கிய ஹோசிமின்னா இருக்கட்டும், அவங்களோட பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும். அதே போல் நம்ம இந்திய நாட்டை உருவாக்குனதுல நம்மளுடைய தேசப்பிதாவான மகாத்மா காந்தியடிகளுடைய பங்களிப்பு உண்டு. அவர் எங் குஜராத்தில் உள்ள போர்பந்தரில் பிறந்த அவர் தன்னுடைய வக்கீல் படிப்பை முடித்தார். பின்னாடி பணி நிமித்தமாக தென்னாப்பிரிக்கா சென்றார். அங்குள்ள இந்தியர்களுடைய உரிமைக்காக பல சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டார். இருபது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் தமது குருவான கோபாலகிருஷ்ண கோகலே உடைய அழைப்பை ஏற்று இந்தியாவிற்கு வந்தார். அவருடைய தொடக்க கால சத்தியாகிரக போராட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். துணை தலைப்பு ஒன்று, சம்பரான் சத்தியாகிரகம். சம்பரான் சத்தியாகிரகம். இந்த சம்பரான் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பீகாரில் உள்ள ஒரு கிராமம். இதில் சத்தியாகிரகம் நடக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலகட்டத்தில் செயற்கை சாயங்கள் கிடையாது, இயற்கை சாயங்கள் மட்டும்தான் உண்டு. தாவரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட இயற்கை சாயங்களை பயன்படுத்தினாங்க. அந்த தாவர சாயங்களில் பழமையானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவுரி. இதுலேருந்து என்ன நிற சாயத்தை தயாரித்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இண்டிகோ எனப்படும் கர்நீல சாயம். அதனால் பிரிட்டிஷார் சம்பரானில் உள்ள விவசாயிகள்கிட்ட தீன் காதியா முறையை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த தீன் காதியா முறை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தீன் அப்படிங்கிற ஹிந்தி வார்த்தைக்கு மூன்று அப்படிங்கிற பொருள். காதியா அப்படிங்கிறது நிலத்தினுடைய ஒரு பிரிவு, அது கதா என்று அழைக்கப்பட்டது. இதன்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இருபது பங்கு நிலத்தில் விவசாயிகள் மூன்று பங்கு அவுரி செடியை பயிரிட வேண்டும். மிச்ச பதினேழு பங்கு நிலத்தில் அவங்க எந்த உணவு பயிர் வேணால் பயிரிட்டு கொள்ளலாம். மொத இந்த சாயத்துக்கான தேவை அதிகமாக இருக்கும் பொழுது பிரிட்டிஷார் அதனை பெற்றுக்கொண்டனர். பின் நாட்களில் ஜெர்மானியர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட வேதியியல் சாயங்கள் வந்ததுக்கு பின்னாடி இந்த அவுரிக்கு தேவையில்லாமல் போயிடுச்சு. அப்படியே விவசாயிகள் இந்த தீன்காதியா முறையிலிருந்து வெளியே வரணும்னாலும் நிறைய நிலுவைத் தொகைகளை பிரிட்டிஷார் வசூலிச்சாங்க. அதனால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. முதன் முதல்ல சம்பரானில் ராஜ்குமார் சுக்லா அப்படிங்கிறவங்க தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இதற்காண்டி ராஜ்குமார் சுக்லா காந்தியடிகளை சம்பரானுக்கு அழைக்கிறாரு. காந்தியடிகள் அவருடைய அழைப்பை கேட்டு சம்பரானுக்கு வராங்க. சம்பரானுக்கு வந்ததுக்கு அப்புறமா சுற்றி உள்ள கிராமங்கள்ல இருந்து எல்லா விவசாயிகளும் சம்பரானில் காந்தியடிகளை பார்க்கறதுக்கும் போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கும் ஒன்று கூடுறாங்க. போராட்டம் தொடருது. காந்தியடிகள் வந்தது தெரிந்த உடனேயே அங்கே காவலர்கள் குவிக்கப்படுறாங்க. காந்தியடிகளை சம்பரானை விட்டு வெளியேறுமாறு சொல்றாங்க.
ஆனால் காந்தியடிகள் சம்பரானை விட்டு வெளியேறலை. விவசாயிகளை கொண்டு அமைதியான முறையில் சத்தியாகிரக போராட்டத்தை நடத்துகிறாங்க. இதனால் அடிபணிந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது வருஷம் அக்டோபர் மூணாம் தேதி ஒரு விசாரணை குழுவை அமைக்கிறாங்க. அதில் காந்தியடிகளையும் உறுப்பினராக சேர்க்கிறாங்க. அந்த விசாரணை குழு விவசாயிகள்கிட்ட விசாரணை நடத்தின பின்பாக தீன்காதியா முறையை நீக்கிட்டாங்க. இவ்வாறு சம்பரான் சத்தியாகிரகம் வெற்றி பெற்றது. காந்தியடிகளுடைய முதல் சத்தியாகிரகத்தினுடைய வெற்றி தொடர்ச்சியாக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேதால ஒரு சத்தியாகிரக போராட்டத்தையும் அகமதாபாத்தில் மில் தொழிலாளர்களுடைய வேலைநிறுத்த போராட்டத்திலையும் ஈடுபட்டு அதில் வெற்றி பெற செய்தது. செயல்பாடு ஒன்று. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பட அட்டை மற்றும் குறிப்புகளை பயன்படுத்தி சம்பரான் சத்தியாகிரகம் தொடர்புடைய நிகழ்வுகளை ஒவ்வொரு மாணவராக கூற செய்தல். முதல் படத்தில் இண்டிகோ தாவரத்துடைய படம் கொடுக்கப்பட்டிருக்கு பட அட்டையில். இரண்டாவதாக விவசாயிகள் இண்டிகோ பயிரிடுதல கொடுக்கப்பட்டிருக்காங்க. மூன்றாவது பட அட்டையில் இண்டிகோ பயிரிட ஐரோப்பிய பண்ணையாளர்கள் விவசாயிகளை கட்டாயப்படுத்தக்கூடிய அந்த படம் கொடுக்கப்பட்டிருக்கு. நான்காவது பார்த்தோம்னா காந்தியடிகளுடைய முதல் சத்தியாகிரக உரை அதனுடைய படம் இடம்பெற்றிருக்கு. ஐந்தாவதாக காந்தியடிகள் மற்றும் மக்கள் ஒன்றாக நடத்திய அந்த சம்பரான் சத்தியாகிரகத்துடைய படம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆறாவதாக சம்பரான் சத்தியாகிரகத்தினுடைய வெற்றி தொடர்பான படம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாணவராக வந்து ஒவ்வொரு பட அட்டை மற்றும் குறிப்புகளை பயன்படுத்தி அந்த நிகழ்வுகள் தொடர்பான நிகழ்வுகளை வரிசையாக கூற செய்யலாம். செயல்பாடு ரெண்டு. கீழ்காணும் கட்டத்தை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள சம்பரான் சத்தியாகிரகம் தொடர்பான வினாக்களுக்கு விடை கண்டுபிடிக்க சொல்லுதல். இப்போ பார்த்தோம்னா வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. விவசாயிகள் எந்த தாவரத்தை விளைவிக்க கட்டாயப்படுத்தப்பட்டனர் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த கட்டத்தில் இண்டிகோ அப்படிங்கிற ஆன்சரை கண்டுபிடிக்கணும். அடுத்தது இருபது பங்கு நிலத்தில் எத்தனை பங்கு இண்டிகோ பயிரிடப்பட்டது அப்படிங்கும் பொழுது மூன்று அப்படிங்கிற விடையை அந்த கட்டத்தில் கண்டுபிடிக்கலாம். அடுத்து சம்பரானில் எந்த விவசாய முறை பின்பற்றப்பட்டது, அப்போ தீன்காதியா அப்படிங்கிற விடையை அந்த கட்டத்தில் கண்டுபிடிக்கலாம். அடுத்து சம்பரான் சத்தியாகிரகத்தை நடத்தியவர் யார் அப்படிங்கும் பொழுது மகாத்மா காந்தியடிகள். அந்த காந்தியடிகள்ங்கிற வார்த்தை அந்த கட்டத்தில் இருக்குது, அதை கண்டுபிடிக்க சொல்லலாம். அடுத்தது காந்தியடிகள் நடத்திய முதல் சத்தியாகிரக போராட்டம் எது அப்படின்னா சம்பரான் சத்தியாகிரகம். இவ்வாறு கேள்விகளை கேள்விகளுக்கான விடைகளை அந்த கட்டத்திலிருந்து கண்டுபிடிப்பதன் மூலமாக மாணவர்களுக்கு அந்த பெயர்கள் நல்லா தெளிவாக மனதில் பதியும். அடுத்து செயல்பாடு மூணு. கொடுக்கப்பட்டுள்ள இந்திய வரைபடத்தில் சம்பரான், கேதா, அகமதாபாத் போன்ற இடங்களை சுட்டிக்காட்டி அதன் முக்கியத்துவத்தை விளக்கி அந்த இடங்களை வரைபடத்தில் மாணவர்களை அடையாளம் காண செய்யலாம். இந்த மேப்பை காமிச்சு நம்ம முதல்ல இந்த கேதா எங்கே இருக்குது, அப்புறம் அகமதாபாத் எங்கே இருக்குது, இப்போ சம்பரான் பீகார் மாநிலத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த நம்ம சொல்லி கொடுத்து அதன் மூலமாக ஒவ்வொரு மாணவராக வந்து அந்த இடங்களை இந்திய வரைபடத்தில் அடையாளம் காண செய்யலாம். துணைத்தலைப்பு ரெண்டு, ரவுலட் சட்டமும் ஜாலியன் வாலாபாக் படுகொலையும். பாடப்பொருள் விளக்கம். ரவுலட் சட்டம். புரட்சி இயக்கங்கள் அதிக அளவில் தோன்றி வளர்ந்ததுனால பிரிட்டிஷார் சர் சிட்னி ரவுலட் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. அதன்படி ரவுலட் சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி விசாரணையின்றி யாரை வேணாலும் கைது பண்ணலாம், மேலும் இரண்டு ஆண்டுகள் சிறையில் அடைக்கலாம். இந்த சட்டம் காந்தியடிகளால் கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்டது. இந்தியா முழுவதும் பல போராட்டங்கள் வெடித்தன. இதனால் காந்தியடிகள் கைது செய்யப்படுறாங்க. காந்தியடிகள் இந்த சட்டத்துக்கு எதிரான போராட்டம் இந்தியாவில் குறிப்பாக பார்த்தோம்னா வட இந்தியாவில் பஞ்சாப், அமிர்தசரஸ் போன்ற பகுதிகளில் அதிகமாக நடக்குது. அமிர்தசரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி டாக்டர் சத்யபால் மற்றும் சாய்புதீன் கிச்லு ஆகியவங்க கைது செய்யப்படுறாங்க. இந்த முக்கியமான தலைவர்களுடைய கைதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் ஜாலியன் வாலாபாக்கில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறுது. இந்த ஜாலியன் வாலாபாக் எங்கே இருக்குன்னா அமிர்தசரஸில் இருக்குது. இந்த பூங்கா எப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தை கொண்டது அப்படின்னு பார்த்தோன்னா உயரமான மதில் சுவர் உண்டு, ஒரே ஒரு வாயில் மட்டும்தான் உண்டு. இந்த கூட்டம் எப்பொழுது நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணாம் நாள் நடக்குது. இது சீக்கியர்களுடைய அறுவடை திருநாளான பைசாகி திருநாளில் நடக்குது. அமைதியான முறையில் இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்தை பற்றி தெரிஞ்ச உடனேயே ஜெனரல் ரெஜினால்ட் டயர் தன்னுடைய காவலர்களோட அக்கூட்டத்தை து சுற்றி வளைத்து துப்பாக்கி சூடு நடத்த அனுமதி கொடுக்கிறார். அனுமதி கொடுத்த உடனே வாயில் குறுகிய வாயில், ஒரே ஒரு வாயில் தான் உண்டு, மதில்சுவரும் உயரமானது அப்படிங்கிறனால பொதுமக்கள் ஈஸியாக வெளியேற முடியலை. பத்து நிமிடங்கள் நீடித்த இந்த துப்பாக்கிச் சூட்டில் முன்னூற்றி எழுபத்தொம்போது பேர் கொல்லப்பட்டனர், ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிக்கும் வகையில் காந்தியடிகள் ஹெய்சர் இ ஹிந்த் பட்டத்தையும் ரவீந்திரநாத் தாகூர் வீர திருமகன் பட்டத்தையும் நைட்வுட் பட்டத்தையும் திரும்ப அளித்தனர். செயல்பாடு நாலு. மாணவர்களை ஒவ்வொருவராக அழைத்து கொடுக்கப்பட்டுள்ள அட்டைகளில் ஒரே வண்ணமுள்ள அட்டைகளை எடுக்கச் செய்து அதிலுள்ள குறிப்புகளை பயன்படுத்தி குறிப்பிலுள்ள நிகழ்ச்சிகளை தொடர்புபடுத்தி விளக்கலாம். இப்போ பார்த்தோம்னா இதில் நான்கு வண்ணமான அட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தோம்னா மஞ்சள் நிற அட்டைகளை எடுக்கலாம். இப்போ மஞ்சள் வண்ண அட்டை அப்படின்னு பார்க்கும் பொழுது அமிர்தசரஸ், அமைதியான பொதுக்கூட்டம், முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்படுதல், ஜாலியன் வாலாபாக். இந்த நாளை எப்படி தொடர்புபடுத்தி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அமிர்தசரஸில் உள்ள ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற பூங்கால ஒரு அமைதியான பொதுக்கூட்டம் நடைபெறுது. எதுக்காண்டி த நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணமாக அந்த கூட்டம் நடைபெறுது. அடுத்து சிவப்பு வண்ண அட்டை எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா காந்தியடிகள், ஹெய்சர் இ ஹிந்த், ரவீந்திரநாத் தாகூர் நைட்வுட். அப்படின்னா என்னென்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து காந்தியடிகள் தனக்கு கொடுக்கப்பட்ட ஹேசர் இ ஹிந்த் பட்டத்தை திரும்ப கொடுக்குறாரு. ரவீந்திரநாத் தாகூர் நைட்வுட் பட்டத்தை திரும்ப கொடுக்குறாரு. இப்போ நீலவண்ண அட்டையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரவுலட் சட்டம், கருப்பு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது விசாரணையின்றி கைது செய்தல். இதை எப்படி தொடர்படுத்தி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ரவுலட் சட்டம் இயற்றப்பட்டது. இதன்படி பார்த்தோம்னா விசாரணையின்றி யாரை வேணாலும் கைது செய்யலாம். அதனால் இது எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்டது. இந்த மாதிரி செயல்பாடுகள் மூலமாக மாணவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள செய்யலாம். அடுத்தது செயல்பாடு ஐந்து. ஜாலியன் வாலாபாக் நிகழ்வை மாணவர்களுக்கு எடுத்து ஏற்கனவே சொல்லியாச்சு.
அந்த நிகழ்வை நம்ம நாடகமாக நடிக்க சொல்லலாம். எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா ஒரு மாணவனை ஜெனரல் டயராகவும் சில மாணவர்களை காவலர்களாகவும் மற்ற மாணவர்களை பொதுமக்களாகவும் பாவித்து வகுப்பறையில் அந்த சூழலை நாடகமாக நடித்து காண்பிக்க செய்யலாம். செயல்பாடு ஆறு. ஆசிரியர் சில குறிப்புகளை காகிதத்தில் எழுதி வைத்துக் கொள்ளலாம். எடு எடுத்துக்காட்டாக ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அப்புறம் ஜெனரல் டயர், காந்தியடிகள் போன்ற குறிப்புகளை மேசையில் ஒரு காகிதத்தில் எழுதி வைத்திருக்கலாம். ஒவ்வொரு மாணவனாக வந்து ஒரு குறிப்பை எடுத்து மௌனமாக மைம் மூலமாக வாய் பேசாமல் நடித்து காண்பிக்கணும். மற்ற மாணவர்கள் அதை கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தோம்னா காந்தியடிகள் அப்படிங்கிற காகிதத்தை ஒரு மாணவன் எடுத்தால் காந்தியடிகள் எப்படி பண்ணுவாரோ அதே போல் அவன் நடித்து காண்பிக்கும் பொழுது மற்ற மாணவர்கள் ஆ இவங்க காந்தியடிகள் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்க செய்யலாம். தொகுப்புரை. காந்தியடிகளினுடைய தொடக்க கால சத்தியாகிரக போராட்டங்கள் அவரை ஒரு மாபெரும் தலைவராக உருவாக்கியது. இந்திய அரசியலில் மட்டுமல்லாமல் உலக அரசியல்லையும் அவருடைய சத்தியாகிரக போராட்டம் நேர்மை, அகிம்சை ஆகிய கொள்கைகளால் நன்மதிப்பை பெற்றது. எனவே நாமும் நம் வாழ்வில் அகிம்சை, உண்மை போன்ற கொள்கைகளை பின்பற்றுவோமாக. காந்தியடிகளுடைய தொடக்க கால சத்தியாகிரக போராட்டமான இண்டிகோ போராட்டம், ரவுலட் சட்டம் மற்றும் ஜாலியன் வாலாபாக் படுகொலை போன்றவற்றை செயல்பாடுகள் மூலமாக தெளிவாக புரிந்து கொண்டோம். மாணவர்களும் இக்கடினமான பகுதியை மிக எளிதாக புரிந்து கொள்வார்கள். நன்றி.